ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு பதிமூன்றாம் நாள் ஐக்கிய அமெரிக்க நாடுகளின் அரிசோனா மாநிலத்தில் சீலா ஆற்றுக்கரையில் அமையப்பட்டிருந்த இராணுவ முகாம் ஒன்றில் மெல்வின் ஜோன்ஸ் என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த அரிமா சங்கம் துவக்கப்பட்டது. பின்னர் அது பல்வேறு கட்டங்களை தாண்டி இன்று உலகளாவிய அமைப்பாக இருநூற்றி மூன்று நாடுகளில் பரவி உள்ளன. இவ்வமைப்பு உலகம் முழுவதும் நலிந்தோருக்கான நலத்திட்டங்களை செய்து வருகிறது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் அதிராம்பட்டினம் அரிமா சங்கத்தின் சார்பாக நமதூர் அரசு மருத்துவமனை மருந்து மாத்திரைகள் வழங்கும் உரையினை வழங்கினர். இதன் எண்ணிக்கையானது ஒரு லட்சமாகும். இனி வரும் காலங்களில் தொடர்ந்து அரிமா சங்கம் இச்சேவையினை செய்து வரும் என்பதை தெரிவித்துக் கொள்வதாக அதன் தலைவர் தெரிவிக்கிறார்.
லட்சம் மாத்திரை கவர் இப்போ என்ன பேஷண்ட்டுகளுக்கு வந்து கவர் இல்லாமல் டேப்லெட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். அதுக்காக அந்த ஒரு லட்சம் மாத்திரை கவரை வந்து எங்கள் சங்கம் சார்பாக அன்பளிப்பாக டாக்டர் நியூட்டன் நியூட்டன் சார்கிட்ட ஒப்படைக்கிறோம். இந்த நிகழ்ச்சியினை வந்து கணபதி சார் வந்து செல்லமா ஒரு விளக்க உரை ஆற்றுவார்.
வல்லோன் உனக்கு வான்புகழ் அனைத்தும். அமெரிக்காவை தலைமையாக கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கின்ற அதிராம்பட்டினம் லயன்ஸ் சங்கத்தின் சார்பாக நம்முடைய அரசு மருத்துவமனைக்கு பல்வேறு மக்களுக்கு சிறந்த சேவைகளை செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய அதிராம்பட்டினம் அரசு மருத்துவமனைக்கு மருத்துவர்கள் நிறைய பேர் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் சென்ற கூட்டத்தில் நம்முடைய அரசு மருத்துவமனைக்கு இந்த கவரை அடித்துக் கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய இயக்குநர்களிலும் பொதுக்குழுவிலும் ஒருமனதாக தீர்மானிக்கப்பட்டு இந்த ஒரு இருபது நாட்களுக்கு முன்னாலே இந்த கவர் தயாராகிவிட்டது. எல்லோரும் ஒருங்கிணைக்க வேண்டும், பொங்கல் விழாவோடு அதையும் கொடுத்து விடுவோம் என்று எல்லோரும் ஏகமனதாக முடிவு செய்த காரணத்தினாலும் இந்த நிகழ்வை இன்று நம்முடைய நியூட்டன் சார் அவர்களிடம் இதை வழங்குவதற்காக இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த பகுதியிலே வருகின்ற மக்கள் அவர்களுக்கு அந்தந்த, ஆனால் இங்கெல்லாம் நகரங்களில் இருந்தால் அவர்களுக்கு என்ன மாத்திரை எதற்காக பயன்படுத்தி என்பது தெரியும். ஆனால் இந்த நம்மளுடைய கிராம பகுதியில் இருக்கின்றவர்களுக்கு இந்த மாத்திரை இதுதான் என்று எழுதி கொடுத்தால்தான் அதையும் மாற்றிக் கொடுக்கின்ற சூழ்நிலை கூட அவங்க மாற்றி விடுகின்றார்கள். அப்படியெல்லாம் எந்த மாத்திரையும் தவறாக பயன்படுத்தக்கூடாது என்பதற்காக இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கின்ற அத்தனை கிராம மக்களும் நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டு இருக்கின்ற அதிராம்பட்டினம் லயன்ஸ் சங்கத்திற்கு ஒரு லட்சம் கவர்களை நம்முடைய தலைவர் அவர்களும் செயலர் பொருளாளர் மற்றும் உறுப்பினர்களாம் ஒரு லட்சம் கொடுத்தால் ஒரு லட்சமாக கொடுக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்திற்காக ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இந்த நகர்வில் இங்கே மருத்துவமனையிலும் மருத்துவர்கள் நிறைய இருந்து கொண்டிருக்கின்றார்கள். மற்ற நோயாளிகளும் பார்க்க வந்து கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் சுருக்கமாக தன்னுடைய இந்த விழாவை நாம் முடித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி பேராசிரியர் சையது கபீர் அவர்கள் ஒரு வார்த்தை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சார் வேணாம்.
ஏகவல்லோன் எல்லோருக்கும் பொதுவான இறைவனை வணங்கி துவங்குகிறோம். இறைவனுடைய மாபெரும் கிருபை வந்து ரெண்டு மாதங்கள் ஆனாலும் இன்றுதான் இதற்கு ஒரு தீர்வு கிடைத்திருக்கிறது. இது மாதிரி ஒரு யோசனை குறிப்பாக இந்த சுற்றுவட்டார கிராம பகுதி மக்களிடையே இந்த மருந்துகள் கிடைக்கின்ற பொழுது அவர்கள் எந்த மருந்தை எப்பொழுது எடுப்பது என்ற ஐயப்பாட்டோடு அந்த மருந்தை எடுக்கின்ற வேலை தொடர்ச்சியாக இருந்து வந்தது. சமீபத்தில் நோய்வாய்ப்பட்டு அரசு மருத்துவமனைக்கு மருத்துவத்திற்காக வந்த நான் மருந்தாளுநரிடம் மருந்தை பெறுகின்ற பொழுது எல்லா மருந்தையும் மொத்தமாக கையில் தந்ததன் விளைவே இந்த முன்னெடுப்பினுடைய துவக்கம். இது படித்த நமக்கே பிறல் நிலையில் இந்த மருந்துகள் இருக்கின்ற பொழுது பாமர மக்கள் எவ்வாறு இதை சரியாக உட்கொள்வார்கள் என்ற எண்ணத்தின் வெளிப்பாடு இயக்குனர் அவையிலும் பொதுக்குழுவிலும் இதை முன்வைத்ததன் விளைவாக இயக்குனர் அவை முழுமையாக ஒப்புதல் தந்து தலா ஒரு லட்சம் இந்த மருந்து கவர்களை உடனடியாக அச்சிடப்பட்டு இந்த இன்றைய தினம் அதிராம்பட்டினம் அரசு மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் மரியாதைக்குரிய டாக்டர் நியூட்டன் அவர்களிடமும் அதை சார்ந்த மருத்துவர்கள் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய மருந்தாளுநர்கள் அவர்கள் முன்னிலையில் இதை பெருமையாக வழங்குகின்றோம்.